அனைவருக்கும் வணக்கம். புரட்டாசி மாதம் இந்த ரெண்டு ராசிக்காரங்க ரொம்ப கவனமாக இருக்கணும், ரொம்பவே எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொதுவாகவே ஒவ்வொரு மாதம் பிறக்கும் போதுமே நமக்கு ராசி பலன் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறது வழக்கம்தாங்க. அதில் குறிப்பாக ஆன்மீக மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த புரட்டாசி மாதத்தில் ஒரு சில ராசிக்காரங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஆனால் இந்த ராசிக்காரங்க மிகவும் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் யாருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் பார்க்கும்போது நீங்கள் புரட்டாசி மாதத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை இல்லை நீங்கள் பிறந்த மாதத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே போல் 12 ராசியில் நீங்கள் எந்த ராசிக்காரங்க என்பதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இப்போது நம்ம இந்த புரட்டாசி மாதத்தில் யாருக்கு எச்சரிக்கையாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த புரட்டாசி மாதம் அப்படின்னு சொல்கிறதால உங்களுக்கு ஏழுமலையான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நாராயணாய நம, ஓம் கோவிந்தாய நம இந்த வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய தடைகளையும் கஷ்டங்களையும் பார்த்துட்டு இருக்கீங்களா? அதே போல் உங்களுக்கு நீங்கள் ஒரு கணவன் மனைவி பிரிஞ்சு இருக்கீங்களா? இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். ஆவணி மாதம் நிறைவடைந்து புரட்டாசி மாதம் பிறந்திருக்கு. இந்த நேரத்தில் புரட்டாசி மாதத்தில் பல முக்கியமான கிரகங்களுடைய பெயர்ச்சி நடக்குங்க. கன்னிராசிக்கு சூரியன் செல்லக்கூடிய மாதமான இந்த புரட்டாசி மாதத்தில் கவனமாக இருக்க வேண்டிய ராசிக்காரர்கள் அப்படின்னு ஜோதிடர்கள் யாரை குறிக்கிறாங்க? ஒவ்வொரு கிரகங்களும் குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியில இருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சியாகும். இந்த பெயர்ச்சியானது சில ராசிக்காரங்களுக்கு சுப பலன்களையும் சில ராசிக்காரர்களுக்கு அசுப பலன்களையும் கொடுக்கும். ஆவணி மாதம் முடிந்து இந்த மாதம் தொடங்கியது பிறகு கன்னிராசியில சூரியன் வரக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த நேரத்தில் என்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி குறிப்பாக கன்னிராசி பற்றி சொல்கிறாங்க. கன்னிராசி அல்லது லக்னக்காரர்கள் சனி வக்ர நிலையில இருந்து ராசியை பார்க்கறதால அதிக கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. வாழ்க்கை விஷயத்தில் மிகுந்த எச்சரிக்கையோடு இருந்தால் அவசியம் உங்களுக்கு நல்லது நடக்கும். அதே போல் மனைவியோடு அதிக அளவு பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கன்னிராசிக்காரர்கள் அப்படின்னு பார்க்கும்போது வாக்குவாதமோ விவாதமோ எந்த ஒரு விஷயத்துலையும் நீங்கள் கலந்துக்க வேண்டாம் அப்படின்னே உங்களுக்கு சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. அது மட்டும் இல்லாமல் வீண் வாக்குவாதத்தை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களுடன் மோதலான போக்கை தவிர்க்கணும். நிதியை மிகுந்த கவனமாக கையாள்வது ரொம்ப நல்லது. அதாவது இந்த நேரத்தில் நீங்கள் பண விஷயத்தில் எச்சரிக்கையாக இல்லை அப்படின்னா உங்களுக்கு வீணான கடன் பிரச்சனை, செலவு இந்த மாதிரியாக சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க.
அது மட்டும் இல்லாமல் சிபாரிசு செய்வது, மற்றவங்களை நம்பி பணம் கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தவிர்க்கணும். வார்த்தைகளில் அதிகமான கவனம் செலுத்தணும். கோபத்தை தவிர்த்து எதிலும் நிதானத்தை கடைபிடிக்கணும். உத்தியோகத்தில் பணி சுமை அதிகமாக காணப்படும். உடன் பணிபுரிவோர் முதுகில் குத்துவாங்க. அதனால் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். யாரை நம்பியும் நீங்கள் இருக்காமல் நீங்கள் தன்னம்பிக்கையோடு நடைபோடுவது தான் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அவர்களிடம் இடைவெளியை கடைபிடிக்கிறது ரொம்ப முக்கியம். குரு 10ஆம் இடத்துல இருக்கிறதால தொழிலில் அதிகமான கவனம் செலுத்துறது நல்லதுங்க. சிலருக்கு உத்தியோகம் தொழிலில் நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக கூட இருக்கும். விரயஸ்தானத்தில் சுக்கிரன் இருப்பது மனதில் தேவையில்லாத கவலைகளை உங்களுக்கு உருவாக்கலாம். அதனால் நீங்கள் எந்த விதமான பிரச்சனையும் போட்டு குழப்பிக்க வேண்டாம். எதிர்மறை எண்ணங்களால் தூக்கமின்மை உருவாகலாம். முடிவு எடுக்கிறதுல தடுமாற்றம் ஏற்படலாம். வெளிநாடுகளில் இருப்போர் தாயகம் திரும்பும் சூழல் கூட உருவாகலாம். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளிடம் அனுசரித்து போகிறது ரொம்ப நல்லது. கோபத்தில் முடிவெடுத்து விடக்கூடாது. தலைவலி, கண், பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு காணப்படுது. நரசிம்மர் வழிபாடு செய்வதால் பிரச்சனைகளில் இருந்து விலகி நல்ல பலன் கொடுக்கக்கூடியதாக உங்களுக்கு இருக்கும். அதனால் நீங்கள் இந்த நேரத்தில் கன்னிராசிக்காரங்க நரசிம்மருடைய வழிபாடை மேற்கொள்ளுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்ததாக மீனம் ராசி. மீன ராசி அல்லது லக்னக்காரர்களுக்கு ரொம்பவே டென்ஷன் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இது அமையலாம். அதே போல் கணவன் மனைவிக்குள்ள பயங்கரமான பிரச்சனைகள் ஏற்படலாம். மேலும் நீங்கள் யாருக்கூடையாவது ஒரு கூட்டு சேர்ந்து தொழில் செய்கிறீங்க அப்படின்னா அது இந்த நேரத்தில் உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கலாம். யாருக்கிட்டையும் பணம் கொடுத்து சிக்கலில் மாட்டிக்காமல் இருக்கிறதுக்கான வழியை பாருங்கள். அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. அதே போல் வயிறு தொடர்பான பிரச்சனைகள் அவ்வப்போது உங்களுக்கு வந்து மறையலாம். அதனால் எந்த ஒரு பிரச்சனை அப்படின்னா உடனே மருத்துவர்கிட்ட பாருங்கள். நீங்கள் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு தள்ளி போடுறது அது கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய பிரச்சனையாக கொண்டுட்டு வந்து விடலாம். பெண்களுக்கு கர்ப்பப்பை பாதிப்பு, ஆண்களுக்கு லிவர் தொடர்பான பிரச்சனைகள் இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே இந்த மாதிரியான பிரச்சனைகளை நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறீங்களா? கண்டிப்பாக தகுந்த மருத்துவம், தகுந்த மருந்து இது எல்லாமே எடுத்துக்கோங்க. இனிமே வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை எளிமையாக தீர்க்க முடியும். இந்த நேரத்தில் நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவு ரொம்பவே ஒரு மிகுந்த நல்ல உணவாக இருக்கணும். கண்ட நேரத்தில் சாப்பிட்றது, எண்ணெயில் பொரிச்சது சாப்பிட்றது, இதையெல்லாம் கொஞ்சம் தவிர்க்கிறது இப்போ உங்களுடைய ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லது. அதே போல் ஹோட்டல் கடை வச்சிருக்கிறவங்க ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் நீங்கள் நாகராஜரை வழிபாடு செய்வது உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
உங்கள் மனதில் தேவையில்லாத சங்கடங்கள், சஞ்சலங்கள், அழுத்தங்கள் இவையெல்லாம் உண்டாவதற்கான வாய்ப்பு அதிகம் உள்ளது. புரட்டாசி மாதம் முழுவதுமே மற்றவர்களால் பாதிப்புகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல் கேள்வி கேட்பதால் பிரச்சனைகள் வரலாம். வயிறு பிரச்சனையை பார்த்துக்கொள்வது ரொம்ப நல்லது. அதே போல் இரண்டாம் குழந்தைக்கு ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் உங்களுக்கு வரலாம். அதனால் உடனே மருத்துவரை பார்த்து சரி செய்கிறது ரொம்ப சிறப்பு. தேவையில்லாத குளிர்பானங்கள் வாங்கி கொடுக்கறது இந்த மாதிரி எல்லாம் நீங்கள் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அதே போல் மாமியார் மாமனார் ஆரோக்கியத்திலையும் அதிக கவனமாக இருக்கணும். நரசிம்மர் கோவிலில் வழிபாடு செய்வது, உக்கிர நரசிம்மர் வழிபாடு செய்கிறது இன்னும் பிரச்சனைகளில் இருந்து உங்களை பாதுகாக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறதால நீங்கள் அதை முக்கியமாக கடைப்பிடிங்க. நிச்சயமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் தீரும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த புரட்டாசி மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியனும் புதனும் இணைந்து இந்த மாதத்தில் கன்னிராசியில் அமரக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். சுக்கிரன் கேது பஞ்சமஸ்தானம் என்னும் சிம்மராசியில் அமைந்திருக்கிறாரு. சனி வக்ர பெற்று சனி வக்ர பார்வையால் சூரியனும் புதனும் மாட்டிக்கொள்ளக்கூடிய சூழல் இருக்கும். சூரியனால் சனி நிலை பாதிக்கப்படக்கூடியதாக இருக்கலாம். குரு மிதுனத்திலும் ராகு கும்பத்திலும் அமர்ந்திருப்பாங்க. புதன் அப்படின்னு சொன்னாலே பெருமாள் அப்படின்னு சொல்லலாம். புரட்டாசி மாதத்தில் பசு மாடுகளுக்கு மீன்களுக்கு அன்னதானம் கொடுக்கறது அற்புதமான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். சனிக்கிழமை தோறும் விரதம் இருக்கிறது நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். புரட்டாசி மாதத்தில் கவனமாக இருக்க வேண்டிய இந்த ரெண்டு ராசியில நீங்களும், அதாவது கன்னி மற்றும் மீனம், இந்த ரெண்டு ராசியில நீங்களும் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய வழிபாடை நீங்கள் மறக்காமல் கோவில்களுக்கு சென்று இந்த நேரத்தில் வழிபட்டுட்டு வாங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். சரி, ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு திருமால் மந்திரம் அமைய பெறுதுங்க. இது பற்றி பலரும் அறியாத விஷயங்களாக கூட இருக்கலாம். அதாவது எந்தெந்த ராசிக்காரங்க எந்தெந்த திருமாலுடைய மந்திரங்களை சொல்லலாம் அப்படிங்கிறதும், அதாவது தினமும் உச்சரித்து வர்றது நல்லது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துடலாம். திருமாலினுடைய ஆசி பரிபூரணமாக இதனால் நமக்கு கிடைக்கும். அவருடைய அனுகிரகம் கிடைத்தாலே நமக்கு செல்வ வளம், தீராத நோய் பிரச்சனை கூட தீரும், அல்ல அல்ல குறையாம நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது பற்றி நம்ம பார்க்கலாம். செல்வ வளம் பெருகவும் தொழில் மற்றும் வியாபாரம் செழித்தோங்கவும் திருமாலின் குறிப்பிட்ட இந்த மந்திரத்தை தினமும் உச்சரிக்கலாம். அதில் முக்கியமாக ஒவ்வொரு ராசிக்கும் என்ன அப்படின்னு சொல்லப்படுது, அதில் என்னென்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேஷம் ராசி. மேஷம் ராசிக்காரர்கள் ஓம் கேசவாய நம இந்த மந்திரத்தை சொல்லலாம். ரிஷபம் ராசி ஓம் நாராயணாய நம அப்படின்னு இந்த மந்திரத்தை உச்சரிக்கலாம். மிதுனம் ராசி ஓம் மாதவாய நம இந்த மந்திரத்தை உச்சரிக்கலாம். கடகம் ராசி ஓம் கோவிந்தாய நம. சிம்மம் ராசி ஓம் விஷ்ணுவே நம. கன்னி ராசி ஓம் மதுசூதனாய நம. துலாம் ராசி ஓம் திரிவியரமாய நம. அதே போல் விருச்சிகம் ராசி ஓம் வாமனாய நம. தனுசு ராசி ஓம் ஸ்ரீதராய நம.
மகரம் ராசி ஸ்ரீஷிகேசாய நம. கும்பம் ராசி ஓம் பத்மனாய நம. மீனம் ராசி ஓம் தாமோதராய நம. இந்த மந்திரங்களை சொல்லி வழிபட்டுட்டு வாங்க, நிச்சயமாக உங்களுக்கு நன்மையான பலன்கள் காண முடியும். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் இந்த புரட்டாசி மாதத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய 2 ராசி பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்மளுடைய urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.